எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கத்திரி நாற்றை எப்படி நடவு செய்ய போகிறோன்றதை நம்ம பார்க்க போகிறோம். நிறைய விவசாயிகள், புது விவசாயிகளாக இருக்கட்டும் அல்ல அனுபவசாலி விவசாயிகளாக இருக்கட்டும், இப்போ கத்திரி நாற்று எப்படி நடலாம், எப்படி அதை நல்லா முறையாக பராமரித்து நல்ல அறுவடைக்கு கொண்டு வரலாம் அப்படின்ற நிறைய ஐடியா தெரியாமல் நிறைய பேர் குழம்பி கன்ஃபியூஷனில் இருக்கீங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் ஒரு கிளியராக ஒரு சொல்யூஷன் கொடுக்குற மாதிரி தாங்க ஒன் பை ஒன்னாக நான் சில டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு கொடுக்க போகிறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு கத்திரி நாற்றை எப்படி நடவு செய்யணும்னு சொல்லிட்டு நிறைய பேர் தெரியாமல் இருக்கிறீங்க. கத்திரி நாற்றை பொறுத்தவரையிலையும் நிறைய அதிகப்படியான அளவு கேப் இருக்கணுங்க. எந்த அளவுக்கு கேப் இருந்து காத்தோட்டமாக இருக்குதோ அந்த அளவுக்கு செடி நல்லா ஆரோக்கியமாகவும் நல்ல வளமாகவும் வளரும், நிறைய காய்களும் பிடிக்குங்க. ஸோ முதல்ல உங்கள் மண் வந்து கழனி வந்து என்ன மண் இருக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுக்கணுங்க. களிப்பு மண்ணாக இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் கால் ஓட்டி ஆகணுங்க. இது போல் புழுதி மண்ணாக இருந்துச்சுனாக்கா ஸோ நீங்கள் கால் ஓட்ட வேண்டிய அவசியம் இல்லைங்க. ஏன்னா ஒரு கத்திரி செடி நம்ம நடவு செஞ்சினாக்கா குறைஞ்சபட்சம் 3 களை வெட்டி கால் மடிப்பீங்க. ஸோ அப்படி 3 களை வெட்டக்குள்ளே நீங்கள் ஓட்டின காலையெல்லாம் களைச்சி விட்டுருவீங்க. ஸோ அந்த பார் இழுக்கிற வேலையை ஏணின்னு சொல்லுவாங்க, சில இடத்துல பார்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த ஏணி பார் அந்த கால் மடிக்கிற விஷயத்தில் எல்லாத்தையும் நீங்கள் களிமண்ணாக இருந்தால் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த களிமண் இல்லாத பகுதியில் இது போல் வாய்க்கா கட்டி பாத்தி மட்டும் நம்ம அமைச்சிக்கினா போதுங்க. அந்த பாத்தி ஃபுல்லாக ஒப்பாக நம்ம தண்ணியை பாசிக்கலாங்க. ஸோ நாற்று மினிமம் ஒரு 2000 நாற்று நடத்துக்கு 2% போடுங்க நாற்று நடத்துக்கு. அதுக்கு மேலே ஆள் வைக்க தேவையில்லைங்க. ஸோ ஓகேங்களா. ஸோ இதுக்கும் ஆள் எத்தனை ஆள் வைக்கணுன்ற கன்ஃபியூஷனும் நிறைய பேருக்கு இருக்குது. வேறு கூலி ஆளாக இருந்தால் 2 பேராக போதும், சொந்த ஆளாக இருந்தாலும் நம்ம 2 பேரும் நட்டுடலாம் பாருங்கள். ஸோ தண்ணி பாசத்துக்கு மட்டும் ஒரு ஆள் அடிஷ்னலாக வச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். ஸோ இது போல் பாத்தி பாத்தியாக நம்ம தண்ணி பாசிக்கணும். 2 கோல் நறுக்கி வச்சுக்கணுங்க. 3 அடியில் 2 கோல் நறுக்கி வச்சுக்கணும். 2 கோலை நறுக்கி வச்சுட்டு அந்த எண்டுலேயும் இந்த எண்டுலேயும் ஒரு நீட்டாக கயிறு பிடிச்சி கல் நம்ம கட்டி வச்சுக்கணுங்க. ஸோ நம்ம கோல் வந்து 3 அடிக்கு ஒரு ஒரு அளவு வச்சுட்டு கயிறு நம்ம நேர் நேராக தூக்கி போட்டு அந்த எண்டுலேயும் இந்த எண்டுலேயும் 2 பேர் ஈஸியாக நம்ம கத்திரி நாற்றை நடவு செஞ்சிடலாங்க. ஸோ அகலம் வந்து 3 அடி, ஒரு ஒரு கத்திரி நாற்றுக்கும் இடைவெளி வந்து பார்த்தோன்னா 1.5 அடி வச்சா போதுங்க. ஏன்னா ஒரு சில கத்திரி நாற்றுகள் வந்து கண்டிப்பாக கிளைமேட்டை பொறுத்தும் சரி, இல்லை மண்ணில் இருக்கக்கூடிய வேர்க்கரையான் நோய்கள் மூலயமா பழுதாகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் நிறையா இருக்குதுங்க. எப்பயுமே நீங்கள் கத்திரி நாற்று வாங்க போகிறீங்கனாக்கா ஒரு சென்ட்டுக்கு 100லேருந்து 120 கன்று வீதமாக கணக்கு பண்ணி வாங்கிட்டு வந்துடுங்க. ஸோ எப்போ நீங்கள் கத்திரி நாற்று வாங்க போனாலும், கத்திரி நாற்றுன்னு இல்லைங்க, எந்த நாற்று வாங்க போனாலும் நீங்கள் சென்ட்டு கணக்கில் கணக்கு பண்ணக்குள்ளே எக்ஸ்ட்ரா வந்து கொஞ்சம் 100 200 கன்று வாங்கிட்டு போகிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் எப்படி கன்று வாங்கிட்டு போனாலும் அதில் நிறைய ஃபெயிலியர்ஸ் வந்து உருவாகும். ஸோ ஃபெயிலியர்ஸ் உருவாகிறதுக்கு மேஜர் ரீசன் கன்று மேலே பிரச்சனை இல்லைங்க. ஸோ நம்ம மண்ணில் இருக்கக்கூடிய பாக்டீரியா நம்ம கண்ணுக்கே தெரியாத நுண்ணுயிர் தாங்க நம்ம நடக்கூடிய கண்களை வந்து சேதப்படுத்துது. ஸோ முன்கூட்டியே உரம் போட்டு வேரில் மருந்து நனைச்சி நட்டிங்கனாக்கா நம்ம கன்று வந்து ரொம்ப பாதுகாப்பாக இருக்கும். ஸோ கத்திரி நாற்றை பற்றி இன்னும் பல தகவல்கள், நிறைய தகவல்கள் வந்து உங்களுக்கு டவுட்னா கண்டிப்பாக நம்ம தேன் SUVAI UNAVU சேனலை ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க. இது தெரியாதவங்க கால் பண்ணி கேளுங்க, நிறைய தகவலை பார்க்கலாம்.